ஏரிகள் மிகவும் அழகான இடம். பரந்து விரிந்து அழகாக காணப்படும் சில ஏரிகள் அழகுடன் ஆபத்தையும் கொண்டுள்ளது. அப்படி ஆபத்தான ஏரிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்லிங் லேக், இதுதான் உலகத்திலேயே மிக ஆபத்தான ஏரி. இதன் வெப்பநிலை நூற்றி எண்பது முதல் நூற்றி தொண்ணூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் காணப்படுகிறது. இது இருநூற்றி ஐம்பது அடி ஆழம் கொண்டது. இந்த ஏரியின் உயரமும் வெப்பமும் மாறிக்கொண்டே இருக்கும். லேக் கிவு. கிவு ஏரி காங்கோ பகுதியில் காணப்படுகிறது. இந்த ஏரியில் நிறைய வேதிப்பொருள் கழிவுகளும் இருக்கிறது. இந்த கழிவுகளில் அறுபத்தி ஐந்து கியூபிக் கிலோமீட்டர் தூரத்திற்கு மீத்தேனும் இருநூற்றி ஐம்பத்தாறு கியூபிக் கிலோமீட்டர் தூரத்திற்கு கார்பன் டை ஆக்சைடும் காணப்படுகிறது. இதனால் இது மனிதனுக்கு சில நொடிகளிலேயே மரணத்தை ஏற்படுத்தும். லேக் நியாஸ். இந்த ஏரி முழுக்க முழுக்க கார்பனால் நிரப்பப்பட்டுள்ளது. இதனால் இது வோல்கானிக் ஏரியாக பார்க்கப்படுகிறது. இதை சுற்றிலும் லாவா இருக்கும். இந்த ஏரியின் தண்ணீர் மனித உடலில் பட்டால் உடனடியாக தோலை முழுவதும் அரித்துவிடும். இதுவரை ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஆறு பேர் இதனால் இறந்துள்ளார்கள். லேக் ஆஃப் ஒசாக்ஸ். இது ஒரு ஆபத்தான ஏரி. இது அமெரிக்காவில் உள்ளது. மற்ற ஏரிகளை ஒப்பிடும்போது இதன் வெப்பநிலை குறைவானதுதான். ஆனாலும் இந்த ஏரியில் காணப்படும் ஒரு வேதிப்பொருள் நம் உடலில் கலந்து விஷத்தை உண்டாக்கி உயிரை கொன்றுவிடும் அளவுக்கு ஆபத்தானது. லேக் ராக்ஷஸ்தால். இது திபெத்தில் காணப்படுகிறது. திபெத்தில் காணப்படும் இந்த ஏரி மிகவும் அழகானது. ஆனால் இந்த ஏரி உப்புத்தன்மை உடையது. இதனால் இதில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. செடி, மிருகம், நீர்வாழ் உயிரினம் போன்ற எந்த உயிரினமும் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் இதில் இல்லை. இந்த ஆபத்தான ஏரிகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.